இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.55 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு பாருங்கள். F of x equal 1 divide by 1 plus x square என்ற சார்பிற்கு ஓரியல்பு இடைவெளிகளை கணக்கிடுக. இதிலிருந்து இடம் சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. சரிங்களா? இப்போ நமக்கு ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க. இந்த சார்பிலிருந்து நம்ம என்ன கேட்குறாங்க? ஓரியல்பு இடைவெளி கேட்குறாங்க. சரிங்களா? அந்த ஓரியல்பு இடைவெளி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கான அறுதி மதிப்பு என்ன அப்படின்றத பார்க்கணும். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதியாச்சு. எப்பயும் போல் என்ன செய்யலாம், இது வந்து எக்ஸை பொறுத்து ஒரு தடவை வகையீடு செய்யலாமா? இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது இப்படி எழுதுவோம், எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவோமா? ஈக்குவல் இது நமக்கு எப்படி இருக்குது? You divide by we மெத்தடில் இருக்கா? இப்போ ஃபார்முலா என்ன யூஸ் பண்ணலாம்? U divide by v whole dash formula equal vu dash minus uv dash divide by v square. சரிங்களா? அப்போது இந்த டேர்ம் வந்து நம்ம யூன்னு எடுக்க போகிறோம், இந்த டேர்ம் வின்னு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? வி இருக்கா? என்ன கொடுத்துருக்காங்க? 1 ப்ளஸ் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர். இது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ யூவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 1. இப்போ 1ன்றது மாறிலி உறுப்பு. மாறிலி உறுப்பு வகையீடு செய்யும்போது நமக்கு மதிப்பு என்ன கிடைக்கும்? 0. அப்போ அங்கே இன்ட்டு 0. சரிங்களா? மைனஸ் இப்போ யூ அப்படியே எடுத்து எழுதிக்கணும். என்ன இருக்குது? 1. இப்போ வி, இப்போ வி டேஷ்ன்னும் போது ஃபஸ்ட்டு இப்போ 1 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. 1ன்றது மாறிலி உறுப்பு, நேராக எழுதிக்கோங்க. வகையீடு செய்யும் போது 1 நமக்கு 0 ஆகிடுமா? ப்ளஸ்ஸு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இப்போ ஃபார்முலா படி எடுத்து எழுதும் போது அடுக்க முன்னே கொண்டு எழுதுவோமா? அப்போ 2 எக்ஸு அடுக்குலேருந்து 1 லெஸ் பண்ணுவோம். அப்போ 2 மைனஸ் 1. சரிங்களா? டிவைடட் பை வி ஸ்கொயரா? இப்போ என்ன வரும்? 1 plus x square into whole square. சரிங்களா? ஈக்குவல் இப்போ 0வை எந்த டேர்ம் பெருக்குனாலும் வகுத்தாலும் நமக்கு 0 தான் கிடைக்கும். அப்போ இந்த டேர்ம் நமக்கு 0 ஆயிரும். இப்போ 0 மைனஸ் இப்போ 1 கூட பாருங்க, இங்கே 0 ப்ளஸ் 2x இருக்கா? பவரில் 2 மைனஸ் 1. இப்போ கழிச்சா என்ன வரும்? 2லேருந்து 1 கழிச்சிட்டா 1 தான் வரும். இப்போ 0 கூட கூட்டும் போது அதே மதிப்பு தான் நமக்கு கிடைக்கும். இப்போ என்ன 1 இன்ட்டு 2x அடுக்கு 1 போட்டாலும் 1 தான், போடலாம் 1 தான், divided by 1 plus x square power whole square. சரிங்களா? இப்போ 1 கூட பெருக்குன்னா அதே 2x தான் கிடைக்கும். இங்கே ப்ளஸ் இங்கே 0 இருக்கா? இங்கே 0 minus 2x plus into minus minus 2xன்னு வருமா? 0 கூட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். Divide by 1 plus x square into whole square. இது எஃப் டேஷோட மதிப்பு.
இப்போ என்ன பண்ணலாம்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பை வந்து 0க்கு சமப்படுத்துவோமா? இப்போ f dash of x equal 0. F dash of எக்ஸோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? Minus 2x divide by 1 plus x whole square into whole square equal 0. இப்போ அந்த கீழே வகுத்தில் இருக்குது பார்த்தீங்களா, 1 plus x square into whole square equal இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? டிவிஷனில் இருக்கிறது இந்த சைடு வரும்போது நமக்கு மல்டிப்ளிகேஷனில் வரும். மாற்றி எழுதும்போது 0 கூட பெருக்கும் போது வகுக்கும் போது டோட்டலாக நமக்கு 0 கிடைக்குமா? அப்போ இங்கே என்னாகும்? மைனஸ் 2x equal 0. இங்கே தேவைன்னா ஒரு ஸ்டெப் வந்து நீங்கள் எழுதிக்கிறதுனால எழுதிக்கலாம். என்ன வரும்? Minus 2x equal 0 into 1 plus x square into whole square. இப்போ 0 கூட பெருக்குன்னா அந்த டைம் நமக்கு 0 ஆயிடுச்சு. அதை இங்கே நம்ம டேரெக்டாக எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது மைனஸ் 2x equal 0வா நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு இங்கே பெருக்கல் இருக்கிற மைனஸ் 2 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? அப்போ 0 டிவைட் பை மைனஸ் 2ன்னு வரும். 0க்கு வகுத்தில் இருக்குது. அப்போ என்ன ஒரு மதிப்பு? 0வா? எக்ஸோட மதிப்பு 0. சரிங்களா? இப்போ இதுக்கு ஒரு நேர்கோடு வரையலாமா? நேர்கோடு வரையும் போது பாருங்கள், நமக்கு என்ன மதிப்பு கிடைச்சிருக்கு? 0. அப்போ சென்டர் பாயிண்ட் நமக்கு 0. இப்போ இதுக்கு நம்ம காமனாக பார்த்தீங்கன்னா இப்போது நேர்கோடு எப்பயும் போலவே இங்கே பாருங்கள், இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி டு மைனஸ் இன்ஃபினிட்டியோ. சரிங்களா? 0லேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இங்கே வந்து 1 2 3 எக்ஸட்ரா இதே போயிட்டே இருக்கும். அதே போல் இங்கே மைனஸ் வேல்யூஸ். சரிங்களா? அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டியோ. சரிங்களா? இப்போது டேபிளேஷன் போடலாமா? இப்போங்க ஃபஸ்ட்டு இடைவெளி, அடுத்து எஃப் டேஷோடைய குறியீடு, அடுத்து ஓரியல்பு தன்மை. சரிங்களா? ஃபஸ்ட்டு இடைவெளி என்ன எடுத்துக்கலாம்? மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து 0 வரைக்கும் எடுத்துக்கலாமா? மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து 0 வரைக்கும். சரிங்களா? இப்போது இந்த மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து 0க்குள்ளே இருக்கிற மதிப்பு என்ன பண்ணலாம்? இதோ ஒரு நம்பர் -1 -2 எக்ஸட்ரா ஏதோ ஒன்று. சரிங்களா? இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸில் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus 2x divide by 1 plus x square into whole. இந்த எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோடைய குறியீடு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு இடைப்பட்ட இந்த இடைவெளி என்ன எடுத்திருக்கோமோ அதுக்கு இடையான மதிப்பை வந்து ஏதோ ஒரு நம்பரை நம்ம கண்டுபிடிச்ச மதிப்பில் பிரதியீடு செய்யும் போது ப்ளஸில் வந்துச்சுன்னா ப்ளஸில் பிரதியிடுங்க, மைனஸில் வந்துச்சுன்னா மைனஸ். இப்போ என்ன பண்ணலாம்? நம்ம -1 கொடுக்கலாமா அந்த எக்ஸ்ன்ற தேவையில்ல. இப்போ கொடுக்கும்போது என்ன வரும்? -2 இன்ட்டு -1. கீழே பாருங்கள், 1 ப்ளஸ் -1 ஹோல் ஸ்கொயர்னு வருமா? Into whole square. இப்போ என்ன ஆகும்? -2 -1 ப்ளஸ் 2 ஆயிருமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு 1 2 டிவைட் பை 1 ஸ்கொயர் பண்ணால் -1 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். 1 1 2.
இப்போ 2 ஹோல் ஸ்கொயர் அப்போ என்ன வருங்க? 4ன்னு வரும். இப்போ 2/4 அப்படின்றது நமக்கு ப்ளஸ் மதிப்புகள். சரிங்களா? இப்போ ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால இந்த மைனஸ் இன்ஃபினிட்டிக்கும் ஜீரோக்கும் இடைப்பட்ட மதிப்பு எப்படி இருக்கும்? ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். அப்போ இங்கே என்ன குறியீடு வரும்? ப்ளஸ். அப்போ ப்ளஸ்ன்னு வந்துட்டாவே என்ன வரும்? திட்டமாக ஏறும். அதுதான் இதுக்கு ப்ளஸ்ஸோடைய மதிப்புக்கான தன்மை என்னென்னா திட்டமாக ஏறும். சரிங்களா? அடுத்து அதே போல் ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டிக்கு எடுத்துக்கலாமா? அப்போது இங்கே ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டிக்குள்ளே ப்ளஸ் மதிப்புகள், ப்ளஸ் மதிப்புகள் ஏதாவது நம்ம கொடுக்கும்போது இப்போ இங்கே ப்ளஸ் 1 கொடுக்குறோம்னா ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 2 ஆயிருமா? இங்கே ப்ளஸ் 1ன்னா ப்ளஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், 1 1 கூட்டினா 2, 2 ஸ்கொயர் பண்ணால் 4. இந்த மதிப்பு மாறாது. ஆனால் இங்கே குறி பார்த்தீங்களா, மைனஸ் கொடுத்துட்டு வந்திருக்கு. அப்போ மைனஸ் என்னும் போது இது எப்படி இருக்கும்? திட்டமாக இறங்கும். குறி ரொம்ப முக்கியம். கரெக்டாக ப்ளஸ் குறி வருதா மைனஸ் குறி வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இது கேன்சல் பண்ணால் 1 2ன்னு வருமா? மைனஸ் 1/2. அப்போ இந்த பக்கம் மதிப்புகள் எப்படி வரும்? நமக்கு ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டிக்கு இடைப்பட்ட மதிப்புகள் நமக்கு மைனஸில் தான் வரும். சரிங்களா? அப்போ இங்கே எஃப் டேஷ் இன்ட்டு எக்ஸோட குறியீடு என்ன? மைனஸ். சரிங்களா? அப்போ மைனஸ் என்னும் போது திட்டமாக இறங்கும். சரிங்களா? இது இடைவெளி என்ன எடுத்திருக்கீங்களோ அதை நம்ம கண்டுபிடிச்ச இந்த எஃப் டேஷ் இன்ட்டு எக்ஸில் பிரதியீடு செய்யும் போது உங்களுக்கு என்ன குறி வருதோ அந்த குறியீடு தான் இங்கே எடுத்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? க்ரியேட்டிவ் சம்ஸுக்கு கண்டிப்பாக மாறி தான் வரும் ஒரு சில சம்ஸுக்கு. ஸோ பார்த்து கரெக்டாக எடுத்து எழுதிக்கோங்க. ஆனால் ப்ளஸ்ன்னா திட்டமாக ஏறும், மைனஸ்னால் திட்டமாக இறங்கும், இது மாறாது. சரிங்களா? இப்போது எக்ஸோட மதிப்பு என்ன? ஜீரோவா? X equal 0. இது எப்படி இது எக்ஸ் ஈக்குவல் 0ன்னும் போது திட்டமாக நமக்கு ஏறுது, அதே சமயம் மைனஸ் போது திட்டமாக இறங்கும். அப்படின்னா நமக்கு என்ன ஒரு எக்ஸ் ஈக்குவல் 0இல் இடஞ்சார்ந்த பெருமம் உள்ளது. சரிங்களா? இடம் சார்ந்த பெருமம் உள்ளதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ பெருமம் உள்ளதுன்னு நமக்கு எழுதிட்டோம். இதுக்கான மதிப்பு கண்டுபிடிக்கணுமா? அப்போது பெரும மதிப்பு. சரிங்களா? பெரும மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? 1 டிவைட் பை 1 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ எக்ஸுன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம 0 மென்ஷன் பண்ண போகிறோம். அப்போ என்ன ஆகும்? எஃப் ஆஃப் 0ன்னு வருமா? 1 டிவைட் பை 1 ப்ளஸ் இங்கன்னா 0 ஸ்கொயர். இப்போ 0 பண்ணும்போது 0 தான் வரும். 1ஐயும் 0வையும் கூட்டினா 1 தான் கிடைக்கும். இப்போ 1 பை 1. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 1. 0வோட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே மதிப்பு தான் கிடைக்கும். இப்போ 1 வரும். இதுதான் நமக்கு தேவையான பெரும மதிப்பு. சரிங்களா?